நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் தமிழன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கரும்பு காட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். உங்கள் எல்லாத்துக்கும் என்னோட பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வாங்க இந்த கரும்பை எப்படி பார்க்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ உயரம் இருக்குது, உள்ளார போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் தான் நம்ம உள்ளே போகிறோம். இது வந்துட்டு இப்போ அப்படியே இடம் சுத்தமாக இருக்குதுங்க. நம்ம சோறே போட்டு சாப்பிட்லாம். ஆனால் இந்த இடத்துல வந்துட்டு நம்ம செருப்பு கழட்டி விட்டு போயிடலாம். செருப்பு போட்டு போகிறது எனக்கு மனசு வரல, கழட்டி விட்டு போயிடுறேன். வாங்க உள்ளே போகலாம். மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கரும்பு வந்துட்டு டே அப்பா ரொம்ப ஹைட்டாக இருக்குது. இந்த கரும்பு தான் வந்துட்டு பொங்கலுக்கு சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. இந்த கரும்பு பார்த்தீங்கன்னா இந்த இடம் பாருங்கள், நல்லா சுத்தமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே வந்துட்டு நம்ம அப்படியே நீட்டாக உட்காந்து அப்படியே ஜாலியாக உங்கள் ஆள்கிட்ட ஃபோன்லாம் பேசலாம். அந்த மாதிரி இருக்குது இடம், சூப்பராக இருக்குது, அமைதியாக இருக்குது. முக்கியமானதுங்க அமைதியாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெடுப்பு ஏன் இருக்குதுன்னா இந்த கரும்பு நல்லா விளைஞ்ச கரும்புங்க. இதே பிஞ்சு கரும்புல வந்துட்டு இந்த மாதிரி வெடிப்பு வராது. இது வந்துட்டு நல்லா ருசியாகவும் இருக்கும் அந்த கரும்பு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒவ்வொரு கரும்பும் சாயக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுக்குமே இங்கே பாருங்கள் கவுரு கட்டி வச்சுருக்கிறாங்க. சாயக்கூடாது, ஸ்ட்ராங்காக இருக்குது. எப்படி காற்று அடித்தாலும் சாயாது. இதில் வாங்க நம்ம ஒரு கரும்பு உடச்சி சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி தான் இருக்குன்ட்டு. இது வந்துட்டு நம்மளால் பிடுங்கத்தான் முடியல. பா தலைவரே, இது ஒன்றும் ஆகாது, போய் கொடு எடுத்துருந்தலாம். மதுரைக்காரங்க விரலே வீச்சுன்னு நினச்சேன், ஒன்றும் வேலையாகாது, போய் கொடு எடுத்துன்னு வந்துடுறேன். அப்பா வேறு எங்கடா இதெல்லாம் சந்து சந்தாக இருக்குது, போக முடியல சந்தா இருந்தாலும்.
அப்பா இங்கே பாருங்க, இந்த கரும்பு எவ்வளோ உயரம் இருக்குன்னு பாருங்க. ஏங்க அப்பா, இது வந்துட்டு ஒரு வருஷம் நல்லா விளைஞ்ச கரும்புங்க. அது மட்டும்தான் இவ்வளோ ஹைட்டு வளரும். இது பாருங்க, இந்த வெடுப்புலாம் இதனால தான் வரும். இந்த கரும்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கரும்பு பார்த்தீங்கன்னா உங்கள் முன்னாடியே இப்போ நான் சாப்பிட்டு காட்டுறேன். இதெல்லாம் கொஞ்சம் மண்ணாக இருக்குது, இதை மட்டும் வெட்டிக்கலாம். பா, இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டுங்க. நான் வந்துட்டு சிட்டியில இருந்தெல்லாம் வரலைங்க, நான் வந்துட்டு நானும் ஒரு விவசாயி தான். இது பாருங்க, சூப்பராக இருக்குது இந்த கரும்பு. இதை வாங்க நம்ம இப்போ காட்டு உரிமையாளர்கிட்ட நம்ம பேசிடலாம். பா, கரும்பு வெட்டியாச்சு, கரும்பு சாப்பிட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வாழ்கிற காலம் சாவர காலம் தெரிஞ்சிருச்சுன்னா வாழ்கிற காலம் நரகம்னு ஒரு பழமொழி இருக்குதுங்க. அந்த மாதிரி தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே சுற்றிலுமே வந்துட்டு ஒரே பச்சை தான். இந்த இதெல்லாம் தான் வந்துட்டு பார்த்து இப்படிலாம் நம்ம வாழ்ந்தாதாங்க நமக்கு சொர்க்கமே. நமக்கு எதுங்க நரகம் சொல்லுங்கள் பார்க்கலாம். ம் இங்கே பாருங்க, நான் வெட்டி தர சொன்னல, இங்கே பாருங்க, இந்த இடம் வந்துட்டு செம்ம டேஸ்ட்டுங்க. ம் இதே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இளங்கரும்பா இருந்தால் இவ்வளோ டேஸ்ட் இருக்கவே இருக்காது. நீங்களும் வந்துட்டு நிறையா பாருங்கள், உங்கள் எந்தெந்த காட்டில் வேணாலும் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி அதுவும் எடுக்கும் போது இந்த மாதிரி வெடிச்ச கரும்பா எடுக்க சூப்பராக இருக்கும்.
இவங்க தான் பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன், இந்த காட்டோட உரிமையாளர் தான். அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கம்.
அண்ணா உங்கள் பேருண்ணா?
பூமலை.
பூமலை. இங்கே வந்துட்டு இது இது என்ன ஊருங்கண்ணா?
இது திம்மநாயக்கம்பட்டி,
திம்மநாயக்கம்பட்டி. அதாவது வாழப்பாடியிலிருந்து இங்கே எத்தனை கிலோமீட்டர்ண்ணா வரும்?
வாழப்பாடிலேருந்து பத்து கிலோமீட்ரு. இது நாமக்கல் மாவட்டம் சேர்ந்தது.
பத்து கிலோமீட்ரு. நாமக்கல் மாவட்டம். அண்ணா சரிங்கண்ணா. இப்போ இந்த இந்த கரும்புங்கிறது எதனால் போட்டீங்க? எவ்வளோ வருஷமாக போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க?
இது நான் ஒரு பத்து வருஷமாக போட்டுட்ருக்குறோம்.
பத்து வருஷமாகவே கரும்பு போட்டுக்கிட்டு இருக்கிறீங்களா?
ஆ கரும்பு போட்டுட்ருக்குறோம்.
சரி சரிண்ணா. இது வந்துட்டு யாருண்ணா, எதனால் உங்களுக்கு இந்த ஐடியா வந்துச்சு?
அந்த கரும்பு ஏதோ கொஞ்சம் லாபமாக இருக்குன்ட்டு இதை பயிர் பண்ணிகிட்ருக்குறோம். ஆனால் பதினோரு மாதம் ஆயிரும்.
சரிண்ணா.
பதினோரு மாதம் ஒரு வருஷம்.
ம் ஆ ஒரு வருஷம் ஆயிடுது கரும்பு. ஆ சரிங்கண்ணா. இப்போ இது என்ன ரேட்ண்ணா நான் கொடுப்பீங்க? இப்போ பார்ட்டிக்கு எப்படி, அதாவது வியாபாரக்காரவங்களுக்கு?
இது மொத் மொத்த கொள்முதலுக்கு ஒரு ரேட்டு, நேரடியாக மக்கள் வந்து வாங்கினா அவங்களுக்கு ஒரு ரேட்டு, குறைந்த விலையில் கொடுத்துட்டு போயிடுவோம்.
ஆ இப்போ மொத்த கொள்முதலாம் என்ன ரேட்ண்ணா கொடுக்குறீங்க?
இப்போ இதை வந்து ஜோடி அறுபது ரூபாய்க்கு கொடுத்துருக்குறோம்.
ஜோடி அறுபது ரூபா கொடுக்குறீங்க. இதே இப்போ பார்ட்டிக்காரவங்க, அதாவது எங்கள் மக்கள் வந்துட்டு நேரடியாக காட்டில் வாங்கினா ஏன் கம்மியாக கொடுக்குறீங்க?
ஆமாம், எழுபது ரூபாய்க்கு கொடுத்துருவோம். அது மக்கள் வராங்க விரும்பி அப்படின்ட்டு குறைந்த விலையில் கொடுத்துட்டு போயிட்டு.
இல்லை இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா விவசாயங்கிறதே வந்துட்டு ரொம்ப ரொம்ப கம்மியாக கொடுத்துட்ருக்குறாங்க. நீங்கள் அதை இன்னும் கொஞ்சம் சேர்த்து கொடுக்கலாம்ல? நம்ம அதாவது விவசாயம் தான் நம்ம சம்பாதிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு சேர்த்து கொடுக்குறேன்.
இல்லை போதும், அறுபது அறுபது எழுபது ரூபாய்க்கு கொடுத்தா போதும் அவங்களுக்கு.
ஆ ஆ
நமக்கு ஒன்றும் லாபம் கிடைக்கிறதில்ல.
சரிங்கண்ணா. சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
நம்ம அலைச்சல் இல்லை, ஒன்றும் இல்லை, ஏற்றுக்கூலி இறக்கூலி இல்லை, எந்த இதுவும் இல்லை. நேரடியாக எழுபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு போயிடுறோம் நம்ம. இவங்க எடுத்துகிட்டு போனாங்களா அறுபது ரூபாய்க்கு வாங்கினாங்களா, இவங்க டிரான்ஸ்போர்ட் செலவு இருக்குது, எச்சா இருக்குது, அதனால் அவங்க நூறுரூவாய்க்கு நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பாங்க.
ம் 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 சரி ரைட்ண்ணா ரைட்ண்ணா.
நான் அதனால் எனக்கு குறைந்த விலையில கொடுத்துறது காட்டு.
அண்ணா ஒரு பொங்கல் வாழ்த்துக்கள்.
மக்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.
சரிண்ணா, சரி, ரொம்ப நன்றி.
ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க வந்துட்டு ரொம்ப ரொம்ப கம்மி விலைக்கு கொடுக்குறாங்க இங்கே நேரடியாக மக்களுக்கு வரவங்களுக்கு. இதோட லொக்கேஷன் வந்துட்டு உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். எல்லாத்துக்கும் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா தமிழன் vlog சார்பாக அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.